அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
3 அமாவாசை 3 பௌர்ணமி சாமி.
ஈரோடு.
ஈரோடு. ஈரோடு. ஈரோடு.
எங்கடா பையனை கால் ஒடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்தியா? எப்பா கருப்பசாமி கட்டண காரத்தை வச்சு பார்த்தேன். என்னப்பா தீயதெல்லாம் எதுவும் இல்லை. என்னப்பா இன்னைக்கு அவன் நேரங்காலம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு. முன்னையே நான் சொன்னேன், பார்த்து போகணும், பத்திரமா வரணும். என்னப்பா ஆனால் புள்ளவன் கொஞ்சம் புத்தி பத்தலை, அதனால வந்தேன். சரியில்லாமல் போயிட்டேன், உயிருக்கு ஆபத்து வந்தது. நான் தான் தடுத்து காப்பாற்றி வச்சுட்டேன். மாலை எடுத்து போறேன்னு சொன்னல, இன்னும் 30 நாளில் கட்டாயம் அந்த பிள்ளைய தேடி இந்த கல்யாணம் வைக்கிறேன். சரியாப்பா? என் ஆலயத்தில் வந்து அவன் ஒரு நாளைக்கு தங்கணும். என்னப்பா தங்கி என் ஆலயத்தை சுத்தப்படுத்தி கொடுக்கணும். சரியாப்பா? கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அன்னையிலிருந்து 15ஆம் நாள் அவனுக்கு மாலை எடுத்து போடுவேன். இது முக்காலும் சத்தியம். முடிப்பா? இன்னும் 30 நாள் தீர்த்து வைக்கிறேன் பாப்பா. முடிப்பா? சென்னை.
சென்னை.
அப்பா தொழில் நடக்க மாட்டேங்குது, கடன் தொல்லை அப்படின்னு கேட்டு அந்த புள்ள இருக்கே இல்லையா? என்னடா இந்த கருப்பசாமி காலையிலேருந்து உங்களை உட்கார வச்சு விட்டாங்க அப்படின்னு நினச்சி எப்போ நினச்சேன்? ஏப்பா நினச்சதால இப்போ சொல்கிறேன். என்னப்பா அங்கிறது நம்ம தொல்லைன்னு வந்தோம். என்னப்பா இங்கேயும் வந்து இப்படி தொல்லையா படுத்து வச்சிருக்கேன் நினைச்சா இல்லையா? சொல்லப்பா. எப்பா கருப்பை நினைச்சா நிமிஷத்துல கடன் கட்டி கொடுத்துருவேன். என்னப்பா இன்னைக்கு நீ செய்யற தொழில முன்னேற்றமே இல்லை. சரியாப்பா? இந்த தொழிலை எப்படியா முன்னேற்றம் பண்ணி கொடுத்தா கடனை கட்டி மேலே வந்துடுவேன். அவ்வளோதானப்பா? வேற என்ன குறை உனக்கு? எண்ணி 3 நாளுக்குள்ள என்னப்பா ஆளெல்லாம் முடிச்சு கொடுத்து என்னப்பா கருப்பசாமி உன்னை வாழ வச்சு தரேன், கவலைப்படாத. என்னப்பா டேய் உனக்கு வெற்றி மாலை போடுறேன். டேய் டேய் அடுத்த வருஷம் உன் கடனெல்லாம் கட்டி என்னப்பா நாளை கும்பாபிஷேகத்துக்குள்ள என்னப்பா டேய் இன்னும் 3 மாசம் கும்பாபிஷேகம். ஆனால் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மறு கும்பாபிஷேகம் வைப்போம். என்னப்பா அப்படிங்கிறது ஒரு நல்லபடியாக கொண்டு அவசரம். எப்படிப்பா இது முக்காலும் சத்தியம். 3 அமாவாசை 3 பௌர்ணமி நாளை வந்து போகணும். சரியாப்பா?
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.